ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புனித வெள்ளி. அதனால் ஒரு சந்தி இருந்தோம். ஒரு சந்தி விடுறதுக்கு இப்போ சோறு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இலைய தண்ணி ஊற்றி கழுவி விட்டு இப்போ சோறு போட்டுக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு கூட்டு வச்சுருக்கேன். கோஸ் பொரியல், சாம்பார் ஊற்றிக்கலாம். சாம்பார் வந்து நான் நல்லா மூணு கரண்டி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். நிறையா சாம்பார் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து எந்த காயுமே எந்த இதுவுமே பொரியல் பண்ணக்கூடாது, எண்ணெயில் பொரித்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து அப்பளத்தை கூட சுட்டு எடுத்துட்டேன். அவியல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு முந்திரி பழம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அடுத்து புளிக்குழம்பு வச்சுருக்கேன். மோர், ரசம், பாயாசம் எல்லாமே வச்சாச்சு. அடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுக்கரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?